இந்தியாவில் தஞ்சமடைந்தாரா sheikh hasina? வங்கதேசத்தில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ராணுவ ஆட்சி. என்ன நடக்கிறது? என்ன நடக்கப் போகிறது? வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்துக்கான முப்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்கும் விவகாரம் தொடர்பான போராட்டம் வன்முறை கலவரமாக வெடித்தது. கடந்த ஒரு மாதமாகவே தொடரும் இந்த போராட்டத்தில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக காவல்துறை தரப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் sheikh hasina பதவி விலகி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டுமென போராட்டங்கள் தீவிரமாகியிருக்கின்றன. ஊரடங்கு உத்தரவை மீறி சுமார் நாற்பதாயிரம் போராட்டக்காரர்கள் வங்கதேசத்தின் தலைநகரில் அணிவகுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த பெரும் கூட்டம் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவின் பிரதமர் மாளிகை இருக்கும் டாக்காவை முற்றுகையிட்டிருக்கிறது. அதனால் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த டாக்காவில் கவச வாகனங்களுடன் ராணுவ படையினரும் காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அலுவலகத்திற்கு செல்லும் பாதைகளை முள்வேலிகளால் அடைத்துள்ளனர். இதற்கிடையில் வங்கதேச பிரதமர் sheikh hasina தன் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியா வந்திருப்பதாக வங்கதேச பிரதமர் அலுவலக வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. வங்கதேச ராணுவ ஆட்சி அமலுக்கு வர இருப்பதாகவும் செய்திகள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அனைத்து தலைவர்களுடனும் நான் பேசுகிறேன். நாங்கள் இடைக்கால அரசை அமைத்து நாட்டை அமைதியான முறையில் நடத்துவோம் என்று வங்கதேச ராணுவ தளபதி வக்கர் உஸ் ஜமான் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது கூறியிருக்கிறார்.